அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நமக்கு கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுல ஒரே ஒரு நாள் ரொம்ப முக்கியமான நாளாக அமையும், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம். காரணம், அன்று ஒரு நாள் மட்டும்தான் நமக்கு இறைவன் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்கிறார். நமக்கு அண்ணாமலையார் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ஸ்பெஷல் தான். நினைத்த மாத்திரத்தில் முக்தி தரக்கூடிய தலம் திருவண்ணாமலையாக நமக்கு இருக்கு. பஞ்சபூத தலங்கள்ல அக்னி தலமாக காட்சி கொடுக்கக்கூடிய திருவண்ணாமலை, யுகங்கள் கடந்து நிற்கக்கூடிய மலை. அந்த மலைக்கு வயது அப்படிங்கிறது கணக்கிட்டு ஏதோ தோராயமாக சொல்லியிருக்கலாம். ஆனால் யுகங்கள் கடந்து யுக யுகங்களாக நமக்கு காட்சி தந்திருக்கக்கூடிய ஒரு மலை இந்த திருவண்ணாமலை. இங்கே இறைவன் மலையாகவே காட்சி கொடுக்கிறார் இல்லை? எல்லா வகையிலும் இந்த திருவண்ணாமலை ஒரு சிறப்பான மலையாகவே நமக்கு இருக்கு. காம தகனம் நடக்கக்கூடிய ஒரே சிவத்தலம் இந்த திருவண்ணாமலை. அது மட்டுமல்ல, பொதுவாக சிவாலயங்களில் தீமிதி விழா நடக்காது. ஆனால் நம்ம திருவண்ணாமலையில் ஆடிப்பூரம் அன்னைக்கு அம்பாள் சன்னதி முன்னாடி தீமிதி விழா நடக்கும். எல்லா விதத்திலும் சற்றே ஒரு மாறுபட்ட கோணத்தில் நமக்கு இந்த திருவண்ணாமலை காட்சி கொடுக்குது. காரணம், சிவபெருமானே அங்கு மலையாக வீற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லை, சித்தர்கள் அதிகமாக நடமாடக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் அப்படின்னா நமக்கு திருவண்ணாமலை தான். இந்த திருவண்ணாமலை கார்த்திகை தீப நாள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான நாளாக அமையுது. காரணம், அன்று ஒரு நாள் நாம் பார்க்கக்கூடிய அம்மையப்பரை, அதாவது அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் வருகின்ற அம்மையப்பரை, அந்த ஒரு சில நாழிகைகள், ஒரு சில வினாடிகள் தான் பார்க்க முடியும். ரொம்ப நேரம் அவரை பார்க்க முடியாது. ஒரு சில வினாடிகள் மட்டுமே காட்சி கொடுத்து நம் உள்ளங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொண்டு செல்கின்ற அந்த அர்த்தநாரீஸ்வரரை காண்பதற்காக வருடம் முழுவதும் காத்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? இந்த உலக உயிர்களுக்கு அம்மையப்பராக காட்சி கொடுக்கக்கூடியவர். உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிர்களுக்கும் அவனே அம்மையாகவும் அப்பனாகவும் இருக்கிறான் என்ற தத்துவமாகவும், சிவபெருமானும் பார்வதியும் ஒன்றே என்ற தத்துவத்தை இந்த உலகத்திற்கு உணர்த்தவும், உலக உயிர்கள் அனைத்தும் இன்புற்று இருக்கவும், அப்படி பேர் ஆனந்தத்தோட வரக்கூடிய அந்த அர்த்தநாரீஸ்வரருடைய தோற்றம், அதை பார்ப்பதற்கு நமக்கு இரண்டு கண்கள் போராது, அப்படிதான் சொல்லணும். ஏன்னா சுவாமி வருகின்ற அந்த நேரமானது நம்மை அறியாமல் நம்முடைய நாவானது அவன் பெயரை உச்சரிக்கும்.
அவன் திருநாமத்தை உச்சரிக்கும். அவனுடைய கோலத்தை கண்டு, அந்த அழகிய வடிவத்தை கண்டு நம்முடைய கண்களில் கண்ணீர் பெருகும். பொதுவாக தினந்தோறும் அண்ணாமலையாரை வழிபாடு செய்கிறோம். அண்ணாமலையாரையும் உண்ணாமுலையம்மனையும் தினமும் வழிபாடு செய்கிறோம். அடிக்கடி கிரிவலம் செல்கிறோம். ஆனால் அந்த ஒரு நாள் அர்த்தநாரீஸ்வரராக நம் முன்பு எழுந்தருளி நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய அம்மையப்பரை காணும்போது நம்மை அறியாமல் நம் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி அந்த கண்ணீரோடவே அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று நாம் உச்சரிக்கிறோம் அல்லவா? அந்த வார்த்தையானது நம்முடைய உதட்டிலிருந்தோ மனதிலிருந்தோ வந்த வார்த்தை அல்ல, நம் ஆன்மாவிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தை. நீங்க யோசிச்சு பாருங்க, தினம் அண்ணாமலையாருக்கு அரோகரான்னு சொல்றோம். ஆனா அர்த்தநாரீஸ்வரரை கண்ட மாத்திரத்தில் வெளிப்படுகின்ற அந்த வார்த்தை ஏதோ இனம் புரியாத ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்குது. நம்மை அறியாமல் அந்த அந்த மந்திரத்தை சொல்லி நம்முடைய ஆன்மாவானது குதூகலிக்கிறது. நம்முடைய ஆன்மா சந்தோஷப்படுது. அந்த ஆன்மா அத்தனை சந்தோஷத்தை அங்கே அனுபவிக்கிறதால தான் அந்த இடத்துல ஏதோ ஒரு இனம் புரியாத உணர்வோடு நாம் நின்று கொண்டிருக்கிறோம். நான் ஏன் இதை சொல்றேன்னா, சென்ற ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் சுவாமி, அதாவது அர்த்தநாரீஸ்வரரை தொலைக்காட்சியில் பார்த்து தரிசனம் செய்த ஒரு நபர் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னன்னா, அர்த்தநாரீஸ்வரரை பார்த்த மாத்திரத்தில் என்னுடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது, என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தார். வேற என்ன காரணம்? நம்முடைய மனதையெல்லாம் கொள்ளையடித்தவன் அந்த திருவண்ணாமலையில் குடியிருக்கக்கூடிய அண்ணாமலையார். அவர் அர்த்தநாரியாக வந்து நம்முடைய உள்ளங்களை கவர்ந்து கொண்டார். அதனால் அவன் மேல் காதல் கொண்டு நம்முடைய கண்களில் கண்ணீர் பெருகுகிறது. வேற என்ன காரணம் இருக்க முடியும்? அனைவரும் இந்த திருக்கார்த்திகை தீபத்திற்காக காத்து கொண்டிருக்கிறோம். அர்த்தநாரீஸ்வரராக வருகின்ற அம்மையப்பரை தரிசனம் செய்வதற்காக அவன் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். உலக உயிர்கள் அனைத்தும் இன்புற்று வாழ வேண்டும். சிவபெருமானுடைய அருளானது கடலை விட பெரியது. கருணை கடலாக நமக்கு காட்சி கொடுக்கக்கூடியவன் அண்ணாமலையார். அவனுடைய அருள் அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அண்ணாமலையாருக்கு அரோகரா.